சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித் போலீசாரால் அடித்துக் கொல்லப்பட்டதாக மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இளைஞர் என்ன தீவிரவாதியா என நீதிபதிகள் கேள்வியை முன்வைத்திருக்கின்றனர். இந்த விவகாரம் தற்பொழுது பூதாகரமாகியுள்ள நிலையில் தற்பொழுது நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. அடித்துக் கொல்லப்பட்ட நபர் தீவிரவாதியா, அவரை தூக்கி சென்று அடித்துக் கொலை செய்துள்ளீர்களா என்ற கேள்விகளை நீதிமன்றம் முன்வைத்திருக்கிறது. அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். சிவகங்கை நடந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. ஒரு சாதாரண வழக்கில் கைது செய்யப்பட்ட நபரிடம் எந்த ஆயுதமும் இல்லாத பட்சத்தில் அவர் மீது தாக்குதல் நடத்தியது ஏன் என நீதிபதிகள் கேள்வியை முன்வைத்திருக்கின்றனர். இளைஞர் என்ன தீவிரவாதியா என்ற கேள்விகளை நீதிபதிகள் முன்வைத்திருக்கின்றனர். காவல்துறையினருக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் சரமாரி கேள்விகளை முன்வைத்து வருகின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். பாலகிருஷ்ணன், வணக்கம். தற்பொழுது நீதிமன்றம் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகள் என்ன, இந்த மனுவில் குறிப்பிட்டுள்ள விஷயங்கள் என்ன, முழு விவரங்கள்?
வணக்கம் சலோமி. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவிலில் காவல்துறையினரால் அடித்துக் கொலை செய்யப்பட்ட காவலாளி அஜித் வழக்கை நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை செய்ய வேண்டும் என வழக்கறிஞர்கள் முறையீடு செய்தனர். அதிமுக வழக்கறிஞர் பிரிவு ராஜராஜன், மாரிஸ்குமார் மற்றும் வழக்கறிஞர் அருண் சுவாமிநாதன் ஆகியோர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், நீதிபதி மரியா கிளாட் ஆகியோர் அடங்கிய அமர்வில் முறையீடு செய்தனர். இன்று காலையில் அவர்கள் முறையீடு செய்ததில் மடப்புரம் கோவிலில் பணியில் இருந்த காவலர் அஜித் விசாரணைக்காக அடித்துச் செல்லப்பட்டு காவல்துறையினால் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை செய்ய வேண்டும் என முறையிட்டனர். அதில் கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி நான்கு லாக்அப் மரணங்கள் நடந்துள்ளன எனவும் நீதிபதிகளிடம் தெரிவிக்கப்பட்டது. அப்போது நீதிபதிகள் அரசு தரப்பில் குற்றவியல் வழக்கறிஞரிடம் இருபத்தி நாலு லாக்அப் டெத் நடைபெற்றதாக கூறப்படுகிறது, இது குறித்த விவரம் என்ன என கேள்வி எழுப்பினர். ஒரு சாதாரண வழக்கில் கைது செய்யப்பட்ட நபரிடையே நபரை அவரிடம் எந்த விதமான ஆயுதமும் இல்லாத நிலையத்தில் இதுபோன்ற தாக்குதல் நடத்தி உள்ளன நடத்தியுள்ளீர்களே, அவர் என்ன தீவிரவாதியா என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் மனுதாரர்கள் இந்த இந்த வழக்கை மனுவாக பதிவு செய்யுங்கள், நாளை விசாரணைக்கு எடுத்துக்கொள்கிறேன் எனவும் தெரிவித்துள்ளனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.